அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய அமுத மொழிகளிலே நாம் பார்க்க இருப்பது ஒரு அருமையான சுபாஷிதத்தை. வாருங்கள். பிபீலிகோபி வ்ரு'க்ஷாயம்ʼ ப்ராப்னோத்யாருஹ்ய யத்னதः கிம் புனః புருஷோ புத்யா யுக்தோ லக்ஷ்யம் ந சாதயேத்। பிபீலிகாபி வ்ரு'க்ஷாயம்ʼ ப்ராப்னோதி ஆருஹ்ய யத்னதः கிம் புனஹ புருஷோ புத்யா யுக்தோ லக்ஷ்யம் ந சாதயேத்। இதன் பொருள், ஒரு சிறிய எறும்பு கூட ஒரு சீராக தொடர்ந்து ஏறுவதன் மூலம் ஒரு உயரமான மரத்தின் உச்சியை அடைந்து விடுகிறது. புத்தி கூர்மையுடன் கூடிய ஒரு நபர் தனது முயற்சிகளால் தனது இலக்கை அடைய முடியாதா என்ன? நிச்சயம் முயற்சி இருந்தால் அடைய முடியும் என்கிறது இந்த சுபாஷிதம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.